ஆப்பிள் என்ற ஒரு போனை வைத்திருக்கிறீர்கள். ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அவருக்கும் ஒரு இளைஞனாக வாழ்க்கையிலே பல்வேறு கஷ்டங்கள். எல்லாரும் சொல்றாங்க, நீம் கரோலி பாபான்னு ஒருத்தர் இருக்காரு, சதா ராமநாமம் சொல்லிட்டு இருப்பாரு, அவர்கிட்ட போயிட்டு வந்தாலே பொருளாதாரத்துல முன்னேற்றம் வந்துடுது, அவரை நினைத்தாலும் சரி பணம் பெருகத் துவங்குகிறது, செல்வம் பெருகத் துவங்குகிறது. ஒரு முறை இந்தியாவுக்கு சென்று விட்டு வந்துவிடேன் என்கிறார்கள். ஸ்டீவ் ஜாப்ஸ் கைஞ்சி தாம் என்று சொல்லக்கூடிய நீம் கரோலி பாபாவின் இடத்திற்கு வருகிறார். கையிலே ஆப்பிள் பழங்கள். ஆஞ்சநேயருக்கு என்ன பிடிக்கும்? பழம் பிடிக்கும். ஸ்டீவ் ஜாப்ஸும் வருகிறார். அதில் ஒரு ஆப்பிள் பழத்தை ஒரு வானரம் தட்டி சென்று விடுகிறது, கடித்து விடுகிறது. மனதிலே ஒரு எண்ணம், இதை வைத்து சின்னமாக ஒரு நிறுவனத்தை துவங்கினால் இன்று நம் கையிலே ஆப்பிள் போன் மிளிர்கிறது. அவர் வரும்போது சாதாரண ஒரு பஸ் டிரைவராக வருகிறார். தன்னுடைய வண்டி வாகனத்தை ஓட்டச் சொல்கிறார். ஒரு முறை இவர் வழி தடுமாறும் பொழுது, நீங்க இமயமலையில தெரிஞ்சுக்கணும், மிகச்சிறிய பாதை, ஒரு பெரிய காற்று அடித்து அந்த திருப்பி அந்த வண்டி தன்னோட பாதைக்கு வந்துருது. அப்புறம் நீம் கரோலி பாபா விளையாட்டாக கேட்கிறார், என்னிடம் வந்து விட்டாய் அல்லவா, பாதை தானாக சீராகிவிடும். மார்க் ஜக்கர்பர்க் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு. எல்லாரும் வாழ்க்கையில கஷ்டம் இல்லாம யாரும் முன்னேறது கிடையாது. நான் சொல்லுவதெல்லாம் தோஷ ஜாதகம் என்று சொல்லக்கூடியது இன்று சந்தோஷ ஜாதகமாக உலக கோடீஸ்வரர்களாக மாறிவிட்டார்கள். அது மட்டும் இல்லைங்க, ஜூலியா ராபர்ட்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அவங்களும் தன் வாழ்க்கையில் தடுமாறிய பொழுது நீம் கரோலி பாபாவை மனதார நினைத்து பிரார்த்தனை. விராட் கோஹ்லி அவர்களும் நீம் கரோலி பாபாவை சென்று தரிசித்து பல்வேறு நலன்கள் நடந்தன. லவ் லைக் கிரைஸ்ட் என்கிறார். கிரைஸ்டை போல அன்பு செய், சக உயிர்களிடம் நேசத்தை செலுத்து. ஏனென்று சொன்னால் நீம் கரோலி பாபாவிற்கு ஜீசஸ் கிரைஸ்ட் மீதும் மிகுந்த ஒரு பக்தி அன்பெல்லாம் உண்டு.
ஐயா வணக்கம். ராம நவமி அதை பத்தி தான் பேச போறோம். நம்ம வந்துட்டு இங்க தான் ராமநவமி இந்தியால தான் ஃபேமஸ் பார்த்தா வேர்ல்டு ஃபுல்லுமே வந்துட்டு ராமநவமி வந்துட்டு ரொம்ப ஃபேமஸா இருக்கு. நிறைய பேரு ராமர் டிவோட்டியா இருக்காங்கலாம் சொல்றாங்க. அந்த சிறப்பு பத்தி சொல்லுங்கய்யா.
அம்மா, இன்று உலகம் முழுவதுமே ராம ராம ராம் என்று ராமநாமத்தை ஒலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று நான் சொல்லக்கூடிய இந்த நிகழ்வுகளை கேட்பவர்கள் பாக்கியவான்கள். யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரும் பொருளாதார மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் வரப்போகிறது. எனது நண்பர்கள் பலருக்கு தெரியும், அடியேன் அவ்வப்போது நீம் கரோலி பாபா என்ற பெரிய ஹனுமானது ஒரு பக்தரை பற்றி சொல்வேன். மிகப்பெரிய சித்தர் அவன், நீம் கரோலி பாபா, ஹனுமானுடைய பக்தர், ஹனுமானுடைய பக்தர் நீம் கரோலி பாபா.
ஹனுமான், ஹனுமானுடைய பக்தர், ராமருடைய பக்தர் ஹனுமான், ஹனுமானுடைய பக்தர் நீம் கரோலி பாபா. உம்
இந்த நீம் கரோலி பாபா என்று சொல்லக்கூடியவர், இவர் கெஞ்சி தாம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்தவர். அதாவது இமயமலையிலே நைனிடால் கிட்ட இருக்கக்கூடிய பகுதியிலே சதா ராம ராம ராம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்.
இவரை சுற்றி பல்வேறு அற்புதங்கள் அனுபவங்கள் நிகழ்ந்து கொண்டே இருந்தன. ஒரு முறை அந்த நீம் கரோலி என்று சொல்லக்கூடிய கிராமத்திலே ராமநாமம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இவர் திருமணமானவர், இவருக்கு குழந்தைகள்லாம் உண்டு, இயல்பாக வாழ்ந்தவர்.
ம்.
அதாவது எந்த விதமான ஒரு பெரிய ஒரு துறவிக்குண்டான லட்சணங்கள்லாம் இவரிடம் இருக்கவே இருக்காது. வருபவர்களுக்கெல்லாம் இனிப்பை தருவார், பழங்களை தருவார். சாதாரண ஒரு கிராமத்து வாசியாகத்தான் வாழ்ந்து வந்தார். எனினும் ஆஞ்சநேயர் மீது மிகுந்த ஈடுபாடு. தினமும் எப்பொழுதும் ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார். சிறந்த நகைச்சுவை உணர்வும் உண்டு. இவ்வாறு ராமநாமம் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு முறை ரயில்வே ஸ்டேஷனிலே அமர்கிறார். நீம் கரோலி அப்படின்ற ரயில்வே ஸ்டேஷன்ல. அது ஒரு கிராமத்து பகுதி.
ம்.
அங்க இருக்கக்கூடிய ஏழை மாணவர்கள், வயதானவர்களுக்கெல்லாம் அந்த காலத்துல அந்த ரயில்வேஸ் அங்க நின்னாதான் அவங்க ஊருக்கு போக முடியும். வேற போக்குவரத்து வசதி கிடையாது. இமயமலையில ரொம்ப பனிப்படர்ந்த பிரதேசம் இல்லையா?
ம்ஹும்.
அவங்க எல்லாம் போய் அங்க இருக்கிற ஆங்கிலேய அதிகாரி கிட்ட கேட்கறாங்க, ஐயா எங்க ஊர்லயும் இந்த ரயிலை நிறுத்த சொல்லுங்க, இது வழியா தானே போகுது, எங்க குழந்தைங்கள்லாம் படிக்க போகணும், எங்க வீட்டுல இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு மருத்துவ வசதிக்கும் நாங்கள் நகரத்துக்கு போனோம். ஆங்கிலேய அதிகாரி மறுத்து விடுகிறார், இதெல்லாம் கிராமத்து பகுதி, இங்க நாங்க நிறுத்த முடியாதுன்னு.
ம். ம்.
உடனே நீம் கரோலி பாபா சென்று நான் பேசி பார்க்கிறேன் என்கிறார். நீம் கரோலி பாபாவை இறக்கி விடுகிறார்கள். உடனே இவர் ராம் ராம் என்று சொல்லி அங்கேயே உட்கார்ந்து விடுகிறார். அந்த ட்ரெயின் போக மறுக்குது. ஆங்கிலேய அதிகாரி உடனே மிரண்டுடுறான். பெரிய பெரிய இன்ஜினியர்களெல்லாம் அழைத்து வருகிறார்கள். அந்த ட்ரெயின் நகர மறுக்கிறது. உடனே பார்க்கிறான் என்னன்னு, இல்லைங்க இவர் கிராம மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் வயசானவங்களுக்கும் இந்த ட்ரெயினை விடணும்னாரு, நாங்க மாட்டோம்னா. அந்த அதிகாரி வந்து இவர் காலில் விடுறான், எங்களை மன்னிச்சிடுங்கய்யா, இனிமே இங்க சாதுக்கள் வயசானவங்க எல்லாரும் இங்க இந்த ட்ரெயின் ஸ்டாப்பா மாறும். நீம் கரோலி பா என்ற அந்த ஊரோட பேரே அவருடைய பெயராக மாறிவிடுகிறது.
ம்.
அப்ப அவருக்கும் அந்த பேர் ரொம்ப பிடிக்கும். சதா ராமநாமம் சொல்லிக் கொண்டே இருப்பார். ஒரு முறை இவருக்கு இவருடைய முடி திருத்தும் கலைஞரிடம் செல்கிறார். அவர் சொல்கிறார், ஐயா இந்த இமயமலையிலிருந்து என் பையன் வேலை வாய்ப்புக்காக கீழே எங்கேயோ போனான், தொலைபேசியும் வரல, ஒண்ணும் வரல, அந்த காலத்துல எதுவுமே இருந்திருக்காது இல்லைங்களா, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வெளில போறார், மறைகிறார். சில நிமிடத்தில் திரும்பி வருகிறார். மறுநாள் அவர் பையன் வரான், வந்துட்டு சொல்றான், அப்பா ஒரு குண்டா ஒரு மனிதர் வந்தார், என்னிடம் ஒரு சில பணத்தை கொடுத்தார், காகிதத்தை, வீட்டுக்கு போயிடுப்பா அப்படின்னார். திடீர்னு பார்த்தேன் வந்துட்டேன்றான். அப்புறம் அவங்க இவர் கேட்கிறார், கிராமத்துக்காரர், அந்த பெரியவரா பாரு, ஆமாப்பா எப்படிப்பா அப்படின்னு இவரை தான் நீம் கரோலி பாபான்னு சொல்றாங்க, இயல்பாதான் இருக்கார், நான் கேட்டேன் நடந்துச்சுன்னே நீம் கரோலி பாபா அப்படியா அப்படின்னு சிரிச்சுட்டு போயிட்டார். அது போல பல்வேறு அற்புதங்கள் அவரை சுற்றி நகழத் துவங்குகிறது. திடீர்னு பேசிட்டு இருப்பார், சாதாரண மனிதன் போலதான் பேசுவார், சிரிச்சு பேசுவார், ஓடி போவார், யாருக்கோ ஒரு உதவி பண்ணுவார். பல்வேறு மருத்துவ அற்புதங்கள்லாம் நிகழத் துவங்குகிறது. அப்பொழுது அமெரிக்காவிலே ஹிப்பியிசம் என்ற ஒரு கருத்து பரவுகிறது. என்னன்னா, மனிதன் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், மனிதனுக்கு வாழ்க்கையிலே கட்டுப்பாடுகளே கூடாதுன்ற மாதிரி ஒரு கருத்து. இதில் பல்வேறு இளைஞர்கள் தங்கள் வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ரிச்சர்ட் ஆல்பர்ட் என்ற ஒரு பெரிய அதுல ஒரு மனோ தத்துவத்தில் ஆய்வு செய்து கொண்டிருந்தவர், ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் போன்றவற்றில்.
அவருக்கு என்னன்னா தான் செய்வது தவறு என்பதை உணர துவங்குகிறார். சில சமயம் வெளியாட்கள் அந்த போதை வஸ்துக்களை பயன்படுத்துவது போல தன் வீட்டுல யாரான பயன்படுத்திட்டாங்கன்னா அதோட பாதிப்பு என்னன்னு தெரிஞ்சிடும், கரெக்டுங்களா?
ம், ம்.
அது போல அவர் பார்க்கிறார், ஐயோ இப்படி என்னடா இது இப்படி தவறாயிட்டு இருக்கே, என்ன இது, நம்ம என்ன பண்றது? ஏனென்றால் அவருமே அந்த ஹிப்பியிசம் கொள்கையிலே ஒரு காலத்திலே இருந்தவர். தவறு செய்தவர்கள் திருந்தி விட்டால் அவர்கள் திருந்த துவங்கி விடுவார்கள் இல்லையா? இந்தியாவிற்கு இமயமலைக்கு வருகிறார். வந்த உடனே சொல்றாங்க, அங்க ஒரு துறவி இருக்கார். அவர்கிட்ட துறவின்னு சொல்ல முடியாது, திருமணமானவர். அவர்கிட்ட போய் இது என்னன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஒரு கைத்து கட்டில், அதிலே நீம் கரோலி பாபா உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். உடனே இவர் அதை எக்ஸ்பிளைன் பண்ணணுன்றக்காக அந்த பாட்டில திறக்கிறார். அது பார்க்க மிட்டாய் மாதிரி இருக்கு. ஒரு கிராமத்து மனிதன், கல்வியே இல்லாதவர்.
ம்.
நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், சடார்னு போய் ஒரு பொருளை கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? மிட்டாய் மாதிரி இருந்தா லபக்குன்னு எடுத்து வாயில போட்டுருவாங்க.
ம், ம்.
ஏதோ அதுவும் இந்திய சாதுக்கள் ஒரு பிரசாதம் போல இருக்குன்னு வாயில போட்டுருவாங்க இல்லையா? இவர் கையில இப்படி என்னன்னு சொல்றதுக்குள்ள இவருடைய ஆங்கிலம் புரிந்தோ புரியாமலோ ஒரு வாயிலை போட்டு கொண்டு விட்டார். ஐயையோ இத்தனையும் சாப்பிட்டா செத்து போயிடுவாரேன்னு இவருக்கு ஒரு பயம். இவருக்கு எந்த போதையும் வரவில்லையாம். ஒரு நாள் முழுக்க தெளிவா இருக்கிறார். மனோ தத்துவ விஞ்ஞானி அரண்டு விடுகிறார். மறுநாள் பொறுமையாக சொல்கிறார், இதையெல்லாம் மாயை, இதுக்கெல்லாம் போகாத, இதை விட உனக்கு ஒரு இனிப்பான ஒன்றை சொல்கிறேன், ராமநாமம். இறைவனது பெயரை விட ஒரு நன்மையை தரக்கூடிய போதை வேறு எதுவும் கிடையாது. இறைவன் பக்கம் திரும்பு, இதையெல்லாம் நிறுத்திவிடு என்று சொல்லிவிடுகிறார். அவருக்கு ஒரு உணர்வு வந்து விடுகிறது. என்னை யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு நீம் கரோலி பாபா சொல்கிறார். ஒரு விஷயத்தை நல்லதை சொல்லியோ கெட்டதை சொல்லியோ சொல்ல வேண்டாம்னு சொன்னா நம்ம மக்கள் உலகம் முழுக்க சொல்லிடுவாங்க.
ம்.
உடனே அந்த ரிச்சர்ட் ஆல்பர்ட் என்பவர் அமெரிக்கா செல்கிறார். அவர் புத்தகம் எழுதுகிறார், here now என்றெல்லாம் எழுதுகிறார். அங்கே மகாராஜ் என்ற வார்த்தையிலே இவரை குறிப்பிட துவங்குகிறார். எல்லாரும் கேட்கிறாங்க, நீ இந்தியா போகும்போது வேற மாதிரி இருந்தியே, திடீர்னு போயிட்டு இதெல்லாம் தவறுன்னு சொல்றியே, மக்கள் கட்டுப்பாடோடு வாழ வேண்டும் என்கிறாயே, குடும்ப அமைப்பு தேவை என்கிறாயே, இந்த மாற்றம் உனக்குள் எவ்வாறு நிகழ்ந்ததுன்னு. இந்த ராமதாஸ் என்று மாறிவிட்ட ரிச்சர்ட் ஆல்பர்ட் அவர்களை கண்டு நிறைய பேர் வருகிறார்கள். அவர்களுமே என்னன்னா ஆமா இல்ல அப்படின்னார். நீம் கரோலி பாபாவிடம் கேட்கிறார் என்னன்னு. லவ் லைக் கிரைஸ்ட் என்கிறார். கிரைஸ்டை போல அன்பு செய், சக உயிர்களிடம் நேசத்தை செலுத்து. ஏனென்று சொன்னால் நீம் கரோலி பாபாவிற்கு ஜீசஸ் கிரைஸ்ட் மீதும் மிகுந்த ஒரு பக்தி அன்பெல்லாம் உண்டு. Love like Christ, love like Christ என்கிறார். அப்பொழுது இதையே தன் வாசகமாக எழுத துவங்குகிறார் ராமதாஸ். அப்போ இதையே ஒரு மந்திரமாக சொல்ல துவங்குகிறார்.
ம்ஹும்.
அவரை சுற்றி பல்வேறு நலன்கள் நடக்கிறது. அந்த போதை வஸ்துக்களில் அடிமையான இளைஞர்கள் திருந்த துவங்குகிறார்கள். வாழ்க்கையிலே பெரும் பொருளாதார வசதிகள் பெருகத் துவங்குகிறது. அப்போ இதை பார்த்த உடனே அங்கே ஜெஃப்ரி கேகல் என்று ஒரு இளைஞர் இருக்கிறார். எல்லாருக்குமே தப்பு செஞ்சவனுக்கு திருந்தணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா?
எப்படி திருந்தினார், எனக்கும் இந்த மந்திரத்தை சொல்லித்தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார். இல்லை, இந்தியாவில் ஒருத்தர் இருக்கார், அவர் பேரை சொல்லக்கூடாதுன்னார். ஒரு நாலு தடவை நச்சரிச்சா எல்லாரும் சொல்லிடுவாங்க இல்லைங்களா? சொன்ன உடனே ஒரு வண்டி கிளம்புகிறது. அவர் எவ்வாறு வந்து விடுகிறார். திரும்பி வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, இங்க நீம் கரோலி பாபாவை தேடி வருகிறார்கள். அப்ப சொல்றாங்க, நீம் கரோலி பாபா இங்க இல்லைங்க, இப்ப இருக்கிற மாதிரி தொலைபேசி வசதி எல்லாம் இல்லை இல்லையா.
ம், ம்.
வருகிறார். அங்கே அலகாபாத்திலே கங்கை என்று சொல்லக்கூடிய இடத்திலே அந்த பிரயாகை நடந்து அவர் ஒரு வீட்டுல இருக்கார். இன்னைக்கு என்னை தேடி வரப்போறாங்க, இருபத்தி ஏழு சாப்பாடோ என்னமோ இதை செஞ்சு வையுங்கன்னு அந்த வீட்டுல இருக்கவங்க சொல்றாங்க. ஐயா, இமயமலை பகுதியில் இங்க எமையா இருபத்தி ஏழு பேர் வரப்போறான், சொல்கிறேன் வாங்கி சமைத்து வை என்கிறார்கள். வருகிறார். ஒரு பஸ் தானாக அங்கே தடுமாறி நிற்கிறது. அங்கிருந்து வருகிறார். எதிர்த்தாப்புல இருக்கிறதான நீம் கரோலி பாபான்னு அந்த வீட்டுல சொல்றாங்க. இன்னைக்கு இருபத்தேழு பேர் இத்தனை மணிக்கு இங்க வருவீங்க இவங்கன்னு சொன்னார். உங்களுக்கு சாப்பாடை ரெடி செய்து வைத்திருக்கிறார். வந்தவர்கள் அரண்டு விடுகிறார்கள். அப்போது நீம் கரோலி பாபாட்ட கேட்கிறாங்க, நாங்க ஏதான யோகா பின்பற்ற வேண்டுமா, ஏதாவது நீங்க எங்களுக்கு உபதேசம்.
ம்.
நீம் கரோலி பாபா சொன்னது, நான் உபதேசங்களை தருவதற்கு வந்தவன் அல்ல, என்ன நம்புனீங்கன்னா உங்க வாழ்க்கையில பொருளாதாரம் முன்னேறும், நான் உங்களுக்கு யாது கர்ணேசே ஆத்தேஹேகம், நீங்கள் நினைத்து விட்டால் நான் வந்து விடுவேன். இப்போ நீங்க நினைச்சிட்டீங்க அந்த ராமனையும் ஆஞ்சநேயனும், அதனால உங்க வாழ்க்கையில நீம் கரோலி பாபா வந்து விட்டார், உங்கள் பொருளாதார துன்பங்கள் நீங்கிவிடும்.
ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு வந்துட்டு அந்த பொருளாதாரம் சரியா இருந்தாலே அவங்கவங்களோட வாழ்க்கை வந்துட்டு ஓரளவுக்கு இதுவாயிரும்.
ஆஹ்
சோ அதுதான் மெயின்னு இருக்கும்போது நீம் கரோலி பாபாவை ராமநவமி அன்னைக்கு நம்ம வழிபட்டாலே
ரொம்ப பொருளாதாரம் அப்புறம்தாம்மா எல்லாருக்கும் பொருளாதாரம் முன்னேறும் அப்படின்றார்.
ம்.
அலகாபாத்திலே மீண்டும் அவர் திருப்பியும் செல்கிறார். ஒருத்தன் சைக்கிள் ரிக்ஷா மிதிச்சிட்டு இருக்கான். அந்த சைக்கிள் ரிக்ஷா மிதிச்சிட்டு இருக்கிறவங்க கிட்ட போய் சொல்கிறார், ஒரு எடையோ பெருசு, நான் உனக்கு பணம் தரட்டுமாப்பா அப்படின்னார். ஐயா வேண்டாயா, நீங்க எப்ப பார்த்தாலும் ராமநாமம் சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க யாருன்னு தெரியலன்னு கூட்டிட்டு போறான். அவனுக்கு ஒரு சிறிய பண முடிப்பை தந்து இதை வைத்துக்கொள், உன் வாழ்க்கை உயரும் என்கிறார். மிகப்பெரிய அளவிலே அவன் முன்னேறி விடுகிறான். வந்தது நீம் கரோலி பாபா என்று அறிந்து பல கோயில்கள் கட்டிடுறான். அவன் கட்டிட்டு ஒரு முறை சொல்றான், கான்பூர்ல ஒரு கோயில் கட்டியிருக்கேன் பாபா, நீங்க வந்துட்டு நீங்க வரணும்னா.
நீங்க வரணும்.
பாபா சொன்னார், இமயமலை விட்டு எனக்கு அதிகம், உங்களுக்கு இமயமலை ஒரு சொகுசுல இருந்துட்டு அது இயற்கை, ஒரு சாதாரண ஒரு பனிபடர்ந்த வாழ்க்கை, கிராமத்து வாழ்க்கை விட்டு என்னால வர முடியாது அப்படின்றார்.
ம், ம்.
இல்ல இல்ல நீங்க வந்துதான் ஆகணும் அப்படின்றான். இரு அப்படின்னார். ஒரே சமயத்திலே அவர் அங்கும் தெரிகிறார், இங்கு கான்பூரிலும் தெரிகிறார்கள். அமெரிக்கர்கள் நிறைய அமெரிக்கன் டிவோட்டிஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம்.
இந்த ஜெஃப்ரி கேகல் வருகிறார். அவர் ஹனுமான் சாலிசாவை இவரிடமிருந்து கற்றுக்கொள்கிறார். ஹனுமான் சாலிசாவை படிக்க தூங்குகிறார். இந்த ஜெஃப்ரி கேகல் தான் பின்னாளிலே கிருஷ்ணதாஸ் என்ற கிராமி அவார்டு வின்னராக மாறுகிறார். அப்ப என்னன்னா, அவர் வரும்போது சாதாரண ஒரு பஸ் டிரைவராக வருகிறார். தன்னுடைய வண்டி வாகனத்தை ஓட்டச் சொல்கிறார். ஒரு முறை இவர் வழி தடுமாறும் பொழுது, நீங்க இமயமலையில தெரிஞ்சுக்கணும், மிகச்சிறிய பாதை, ஒரு பெரிய காற்று அடித்து அந்த திருப்பி அந்த வண்டி தன்னோட பாதைக்கு வந்துருது.
ம்.
அப்புறம் நீம் கரோலி பாபா விளையாட்டாக கேட்கிறார், என்னிடம் வந்து விட்டாய் அல்லவா, பாதை தானாக சீராகிவிடும் என்கிறார். ஜெஃப்ரி கேகல் அதிசயித்து விடுகிறார். உடனே அவருக்கு கிருஷ்ணதாஸ் என்ற பெயருடன் பாடலெல்லாம் பாடத் துவங்குகிறார். இன்று உலக புகழ் பெற்று விடுகிறார். இவர்கள் இத்தனை கோயில்கள் கட்டுகிறார்கள். ஸ்டீவ் ஜாப்ஸ் கரெக்டுங்களாமா?
ம்.
ஆப்பிள் என்ற ஒரு போனை வைத்திருக்கிறீர்கள். ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அவருக்கும் ஒரு இளைஞனாக வாழ்க்கையிலே பல்வேறு கஷ்டங்கள். எல்லாரும் சொல்றாங்க நீம் கரோலி பாபான்னு ஒருத்தர் இருக்காரு, சதா ராமநாமம் சொல்லிட்டு இருப்பாரு, அவர்கிட்ட போயிட்டு வந்தாலே பொருளாதாரத்துல முன்னேற்றம் வந்துடுது, அவரை நினைத்தாலும் சரி பணம் பெருகத் துவங்குகிறது, செல்வம் பெருகத் துவங்குகிறது. ஒரு முறை இந்தியாவுக்கு சென்று விட்டு வந்து விடேன் என்கிறார்கள்.
ஸ்டீவ் ஜாப்ஸ்க்கு சொல்றாங்க.
சொல்றாங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ் கைஞ்சி தாம் என்று சொல்லக்கூடிய நீம் கரோலி பாபாவின் இடத்திற்கு வருகிறார். வரும்பொழுது நீம் கரோலி பாபா தன் தேகத்தை விட்டு சென்று விட்டார். அச்சச்சோ, நம்ம முன்னாடி வரலையேன்னு அழறார். கையிலே ஆப்பிள் பழங்கள். ஆஞ்சநேயருக்கு என்ன பிடிக்கும்? பழம் பிடிக்கும். ஸ்டீவ் ஜாப்ஸும் வருகிறார். அதில் ஒரு ஆப்பிள் பழத்தை ஒரு வானரம் தட்டி சென்று விடுகிறது, கடித்து விடுகிறது. மனதிலே ஒரு எண்ணம், இதை வைத்து சின்னமாக ஒரு நிறுவனத்தை துவங்கினால் இன்று நம் கையிலே ஆப்பிள் போன் மிளிர்கிறது. லாரி கிராண்ட் வருகிறார். கூகுளுக்கு அவர்தான் பிள்ளையார் சுழி போட்டு தருகிறார். யாரு? நம்ம நீம் கரோலி பாபா. திருச்செந்தூர் சுப்பிரமணியனை தரிசித்து விட்டு வா என்று வழிகாட்டுகிறார். கூகுள் நிறுவனம் உண்டாகி விடுகிறது. ஸ்டீவ் ஜாப்ஸ் வாழ்க்கையிலே பல்வேறு முன்னேற்றம் வந்ததும் மார்க் ஜக்கர்பர்க் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு. எல்லாரும் வாழ்க்கையில கஷ்டம் இல்லாம யாரும் முன்னேறது கிடையாது. நான் சொல்லுவதெல்லாம் தோஷ ஜாதகம் என்று சொல்லக்கூடியது இன்று சந்தோஷ ஜாதகமாக உலக கோடீஸ்வரர்களாக மாறிவிட்டார்கள். அப்போ மார்க் ஜக்கர்பர்க் கேட்கிறார், ஐயா எனக்கு வழிகாட்டுங்கன்னு ஸ்டீவ் ஜாப்ஸை கேட்கிறார். ஏன்னா அவருடைய வழிகாட்டுனர் யார்? Steve Jobs. அவரும் நீம் கரோலி பாபாவை வந்து அந்த சமாதியை தரிசித்தார். அவரை மனதார வழிபட துவங்கினார். இன்று மார்க் ஜக்கர்பர்க் பலருக்கும் வழிகாட்டக்கூடிய நிலையிலே பெரும் செல்வந்தராக மாறிவிட்டார். அது மட்டும் இல்லைங்க, ஜூலியா ராபர்ட்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அவங்களும் தன் வாழ்க்கையில் தடுமாறிய பொழுது நீம் கரோலி பாபாவை மனதார நினைத்து பிரார்த்தனை. விராட் கோஹ்லி அவர்களும் நீம் கரோலி பாபாவை சென்று தரிசித்து பல்வேறு நலன்கள் நடந்தன. நீம் கரோலி பாபாவை பொறுத்த மட்டும் ஒண்ணுதாங்க, அவர் சொல்வார், என்னிடம் நான் சுத்தபத்தம் தேவையில்லை, எந்த விதமான கட்டுப்பாடுகளும் தேவையில்லை, உணவிலும் எந்த கட்டுப்பாடும் தேவையில்லை, நீங்கள் நீங்களாகவே இருங்கள், என்னை நினைத்து விட்டீங்க, உங்க வாழ்க்கையில இனி நன்மைகள் பெருகட்டும்,
சோ அவரை மனசால நினைச்சு கும்பிட்டா போதும், வேற எதுவுமே வேண்டாம்.
அவ்வளவுதான். அவரது வந்து என்ன, யாது கர்ணேசே ஆத்தேஹேகம், நீங்க நினைச்சிட்டீங்கன்னு சொன்னா. இதுல தமிழ்நாட்டுக்கும் நீம் கரோலி பாபாவிற்குமே ஒரு சம்பந்தம் உண்டு. என்னன்னா, நீம் கரோலி பாபாக்கு தன் உடலை விட்டு செல்ல போகிறோம் என்று தெரிந்துவிட்டது. உடனே சொல்கிறார், நான் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு சிவாலயத்தையும் தரிசிக்க வேண்டும்.
அவர் சொல்லி இருந்திருக்காரு. ஓகே.
வந்திருக்கிறார். அவருக்கு என்னன்னா, தமிழ்நாட்டுல ரொம்ப பிடிச்சது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலும் அந்த கன்னியாகுமரி இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் வந்திருக்காரு. அப்ப என்ன சொன்னார்னா, நான் வரணுன்றார். அப்போ மக்களுக்கு இவரை பற்றி தெரியாது, யாரும் அறியாத வகையிலே நான் வர வேண்டும்னு தமிழ்நாட்டுக்கு வருகிறார். தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது அவர் யாருக்கும் அதிகம் தெரியாது. ஒரு சாதாரண ஒரு சத்திரத்திலே வாசலிலே படுத்து கொண்டிருக்கிறார். இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க, இங்கே போய் நம்ம சிரடி சாய்பாபா கோயில் இருக்கு இல்லைங்களா மயிலாப்பூர், அங்கே உட்கார்ந்து தானம் தியானம் செய்திருக்கிறார். நம்ம நீம் கரோலி பாபாவை பார்க்க உலக கோடீஸ்வரர்கள்லாம் வந்து உலக கோடீஸ்வரர்களாகி விட்டார்கள். கூகுளோட லாரி கிராண்ட் இப்ப கூட இவங்க வந்தாங்க, யாருன்னா நம்ம ஸ்டீவ் ஜாப்ஸ் அவர்களின் மனைவி கூட வந்தாங்க, பிரயாகராஜுக்கெல்லாம் வந்தாங்க.
ஒய்ஃப் வந்துட்டு
அவங்க எல்லாம் டிவோட்டி, நீம் கரோலி பாபா டிவோட்டி. ஆனால் நீம் கரோலி பாபா மயிலாப்பூர் சாய்பாபா கோயிலில் வந்து தியானம் செய்திருக்கிறார். அப்பொழுது சொல்கிறார், அங்கே ஒருவர் செல்கிறார், ஒரு அம் ஒரு பெண்மணி கை மார்பிலே ஒரு சிரடி சாயியின் படத்தை, அது போன்ற பக்தி எனக்கு வர வேண்டுமே என்று கேட்டாராம். பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார். அந்த பனி படர்ந்த பிரதேசத்துல உணவில்லாதவங்களுக்கு நீரை பாலாக்கிய செயல்கள்லாம் உண்டு. நிறைய அற்புதங்கள் இமயமலையில எவ்வளவுன்னு சொல்றதுக்கு அளவில் கிடையாது. அப்போ என்ன பண்ணார், மீண்டும் வருகிறார். வந்துவிட்டு மதுரை மீனாட்சி அம்பதியிலே கண்ணீர் விட்டு அழுகிறார், அம்மா மதுரை மீனாட்சி நல்லது நடக்கணும்ட்டு. அப்படியெல்லாம் நடந்த நீம் கரோலி பாபா வீரபுரத்துல ஒரு ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்கு. கூகுள் பண்ணீங்கன்னா வரும், வீரபுரம் ஆஞ்சநேயர் கோயில், மொர மோரேன்னு ஒரு இடம்.
ம்ஹும்.
அதுவுமே நீம் கரோலி பாபா வந்து தியானம் செய்துட்டு போன இடம் தான். சென்னையிலும் பல்வேறு இடத்துல நீம் கரோலி பாபா தியானம் செய்திருக்கிறார். ஒவ்வொரு சிவாலயமாக கபாலீஸ்வரர் கோயில், அங்கே மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எல்லாம் முடியும் பொழுது அவர் சொல்கிறார், மீண்டும் இமயமலைக்கு செல்கிறார். போயிட்டு வரும்பொழுது அலகாபாத்திற்கு செல்ல வேண்டும் என்று துவங்குகிறார். துவங்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, பாதி வழியில இவருக்கு சொல்கிறார், இதோடு என்னோட பணி முடிந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு இதயத்துல சற்று ஒரு அசௌரியம் ஏற்படுவதாக சொல்கிறார். உடனே ட்ரெயின் நிறுத்தப்படுகிறது. இவரை ஒரு மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறார்கள்.
ம்.
அழைத்து சென்ற உடனே நீம் கரோலி பாபா லைஃப் முழுக்க யாருக்கும் எந்த மெசேஜுமே கொடுத்தது கிடையாது. அவர் சொல்வது ராமநாமம், ஹனுமான் சாலிசா, இறைவனை நம்பு, சிவசிவான்னு சொல்லி அந்த அளவுக்கு தான் அவரோடது. படுத்து கொண்டிருக்கும் பொழுது சொல்கிறார், எனக்கு கங்கை நீர் வேண்டும் என்கிறார். அது கிராமம், அந்த ட்ரெயின் நிறுத்தப்பட்ட இடம்.
ம்.
அங்கே இருக்கிற மருத்துவர் பதறுகிறார். வந்தவர் ஏதோ பெரிய மகான் மாதிரி இருக்குப்பா, கங்கை நீரை கேட்கிறார், கொடுத்து உயிர் பிரிஞ்சிருச்சுன்னா நம்மள தப்பா சொல்லிடுவாங்க, கங்கை நீர் இல்லைன்னு உடனே நீம் கரோலி பாபா அமைதியாக கண்ணை மூடிக்கொண்டு அந்த உயிர் சென்ற பாவனையில் ஆகிவிடுகிறது. ஐயோ என்னன்னு திருப்பியும் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு நீம் கரோலி பாபா கண்ணை திறக்கிறார்.
ம்.
ஒரு புன்னகையுடன் சொல்கிறார், கங்கை நீரை கொண்டு வான்னு. அவன் சொல்றான், கங்கை தண்ணி வேண்டாம், வெறும் ஒரு குழா தண்ணியை கொண்டு வந்து கொடுப்போம், இவருக்கு தெரியாதுன்னு. கொடுத்த உடனே புன்னகைத்துக் கொண்டே அந்த படுக்கையில் சொல்கிறார், சாதாரண குழாய் தண்ணீராக இருந்தாலும் அது கங்கை தண்ணீர் என்ற சிவன் பெயரை நம்பி சொல்லிவிட்டால் அது கங்கை தண்ணீர் தான். ஏதோ ஒரு மெசேஜ் சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் சொல்லிட்டு ஜெய ஜெகதீச ஹரேன்னு சிவன் பெயரை சொல்லிவிட்டு நீரை பருகிவிட்டு தன் உடலை விட்டு வெளியே சென்று விடுகிறார்.
நீம் கரோலி பாபாவை இந்த ராமநவமியிலே கேட்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் நம்பி நீம் கரோலி பாபா எனக்கு ஒரு பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை தாருங்கள் என்று சொன்னால் கட்டாயம் நடக்கும். ஒரு தடவை என்னன்னா, ஒரு பெரிய வடநாட்டு யோகி சொல்கிறார், உன்னை நம்புறவங்களுக்கெல்லாம் நீ பணத்தை மட்டுமே தர, எதுவும் ஒரு மெசேஜையே தரமாட்டேன் என்கிறாயே, நீ எல்லாம் துறவியா அப்படின்னு கேட்டார். உடனே நீம் கரோலி பாபா அவர் சட்டை பையில் உள்ள ஒரு இருபது ரூபா நோட்டு இருக்கு, தீயில போடுறது போல ஒரு பாவனை செய்து கொண்டு மறைத்து விட்டார். அவர் ஐயோ அப்படின்னார். உடனே சொன்னார், அந்த இமயமலையில அந்த பனிப்பாறை இருக்கிறதுல அதை அகற்றணும்னு இங்க பணம் இருந்தது. பணம் வாழ்க்கைக்கு இன்றியமையாதது தானே, பணத்தை தவறாக சொல்லக்கூடாது அப்படின்னார். அப்ப நீம் கரோலி பாபாவை கும்பிட்டவங்க எல்லாரும் பலரும் பல உலக கோடீஸ்வரர்களானார்கள். திரைத்துறையிலே பெரும் பிரபலங்கள் ஆகிவிட்டார்கள். அடியேனே நீம் கரோலி பாபாவுடைய டிவோட்டி தான். இன்னைக்கு நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பொருளாதார முன்னேற்றம் வரப்போகிறது. உங்களுக்கான அந்த மணி மிராக்கிள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நிஜமாலுமே நீம் கரோலி பாபாவை நினைத்தால் நடக்கும். நான் இன்னைக்கு இவ்வளவு திரை வாய்ப்புகள், இத்தனை வாய்ப்புகள் கிடைக்க அந்த நீம் கரோலி பாபாவோட அருள் தான் காரணம். இன்னைக்கு அவரை பத்தி நீங்க கேட்கறதுக்கும் அந்த ஹனுமனின் அருள் தான் காரணம். அவர் சொன்னது அதுதான். எப்பொழுது பார்த்தாலும் இயன்ற பொழுது ராமநாமம் சொல்லுங்க, சிவநாமம் சொல்லுங்க, உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வத்தை நம்புங்க, கட்டாயம் நல்லது நடக்கும்னார். பல வெளிநாட்டினர்கள் அவரால் பயன் பெற்றார்கள். இனி உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு நன்மை நடக்கப் போகிறது. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். சிவசிவ.